அனைவருக்கும் என்னுடைய நன்றி ட்ரெய்லர் பார்த்தேன் உண்மையில் அந்த ரெண்டு கதாநாயகரும் நல்லா நடிச்சிருந்தாங்க அதேமாரி கதாநாயகம் பழச்சிருந்தாங்க அவங்களுக்கு இன்னும் ஹோம்ஒர்க் தேவைன்னு நான் நினைக்கிறேன் மிகவும் அருமையாக இருந்தது ஒளிப்பதிவு திறமையை காட்டியிருந்தார் முக்கியமான விஷயம் ரெண்டு இயக்குநர்கள் பேசுனாங்க ரெண்டு பேருமே சில விஷயங்கள் தெரியல ஏன்னா பத்திரிகை காரகிறதுனால நான் விஷயத்தை சொல்கிறேன் இதே பக்கத்தில் இருக்க கமலா தியேட்டரில் நூறுவாய்க்கு டிக்கெட் போடுறாங்க ஒரு நாள் புறம் போடுறாங்க காசி தியேட்டரில் ஒரு நாளைக்கு நூறுரூவாய்க்கு டிக்கெட்டுக்கு போடுறாங்க புதங்கெல்லாம் அங்கே போடுறாங்க அதே புதங்களாம் போடுறாங்க இது பாரம்பரம் போடுறதுக்கு என்ன கேடு அங்கே சிஎஸ் இல்லையா ஸோ தெரிந்து கொள்ளுங்கள் இந்த மாதிரி ரெண்டு திரையங்க ஒன்று வந்திருக்கு உட்காந்து பேசுங்க எதுக்கு புரோக்கர் போறீங்க இது ஒரு கேள்வி இன்னொரு கேள்வி அவரை சொல்றதுக்கு பயந்தாரு நான் சொல்றேன்னு பயப்பட மாட்டேன் சன் பிக்சர்ஸ் ரெட் சென்ட் ரெண்டு தான் பெரிய படங்கள் அப்புறம் ஆகுது தயாரிப்பாளர்கள் இயக்குநர்கள் போய் உட்காருங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுங்க என்ன பிரச்சனை சொல்லுங்கள் உங்கள் படத்தெல்லாம் டிவி போடுறோம் பேசுங்க இதையே செய்ய மாட்டீங்க அதான் என்னுடைய கோரிக்கை அதுக்காக அது அந்த கூட்டத்துக்கு இந்த துணை முதல்வரையும் கூப்பிடுங்க இங்கேயும் துணை முதல்வர் இருக்காரு அங்கே தெலுங்கானாலையும் பவன் கல்யாண் இருக்காரு ஒரே நேரத்தில் ரெண்டு பேர் திரையுறர்கள் துணை முதல்வர் இருக்காங்க அவரும் நம்ம வீட்டு தான் யாரு மாண்பு உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வரையும் கூப்பிட்டுங்க பிரெசிடண்டையும் கூப்பிடுங்க சன் பிக்சர்ஸையும் கூப்பிடுங்க இயக்குநரையும் கூப்பிடுங்க தயாரிப்பாளையும் கூப்பிடுங்க உட்கார்ந்து பேசுங்க ஒரு மூணு நாள்ல தீர்வு வருது அதுதான் பாருங்க மூணு நாள்ல தீர்வு வந்துடும் இங்க இங்க என்ன நீங்களே சண்டை போட்டுருக்கீங்க நான் ஸ்ட்ரைக்கு அனௌன்ஸ் பண்றேன் ஆபீஸ் பண்ணி இப்படித்தான் பேசுறீங்களே தவிர வேலை நிறுத்த அதான் சூப்பர் ஸ்டார் ரஜினி சொன்னார் எதுக்கு வேலை நிறுத்தம் நான் வேலை செய்ய மாட்டேன் வேலை நிறுத்த முடிச்சாரா இல்லையா ரஜினி வேலை நிறுத்தங்கிற பேச்சே வேண்டியதில்லை படம் எடுக்க எல்லாரும் ரெடியா இருக்காங்க நீங்க பேச்சுவார்த்தைக்கு தயாரா என்னுடைய கேள்வி ஏன்னா நீங்க மேலட்டு தியேட்டர் காரங்கிட்ட பேசுறேன் தயாரிப்பாளர்கிட்ட பேசுறேன் நடிகர்களிட்டையும் பேசுறேன் நடிகர் எல்லாம் சம்பளம் வைத்தாங்க நீங்க தான் சம்பளம் வைக்கிறீங்க நான் பல நடிகர்கிட்ட பேசிட்டேன் நாங்க இப்போ கூட ரஜினிகாந்த் சொன்னார் நான் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா ஜம்ளம் வாங்கிட்டு இருந்தேன் பிரியா படத்துக்கு கையாரிப்பா கதை வசனம் எடுத்தா பஞ்சர் வசனம் தான் சொன்னார் ஐயோ என்னியா நீ உனக்கு கவர்னர் ஏன் நீ முப்பத்தஞ்சு ரூபாய் வாங்கிட்டு இருக்க ஒரு லட்சத்து பத்தாயிரம் சம்பளையா அவர் வாங்கிட்டு இருந்தது முப்பத்தையாயிரம் வாங்கிட்டு இருந்திருக்காரு ஒரு லட்சம் ரூபா கொடுத்தாரு முதல்ல பிரியா இது ரஜினிகாந்தே சொல்றாரு அப்போ நீங்க தான் சம்பளத்தை ஏத்துறீங்க போட்டி போட்டு நாலு பேர் போறீங்க ஏத்துறாங்க டிமாண்ட் இருக்கும்போது தானே செய்வாங்க அதுக்கே நடிகர்களை குறை சொல்லுங்க இந்த ரெண்டு பேர் சிம்புவும் தனுஷும் வார்த்தைக்கு வந்து படம் தேடிக்கிறாங்களா இல்லையா எந்த பிரச்சனையும் பேச்சுவார்த்தையில திக்க முடியுமா தவிர இதுல இருந்து நான் வந்து ஸ்ட்ரைக் பண்ண போறேன் அது முன்ன முறை சொல்றீங்க இன்னொன்னு யூடியூபர்கள் எந்த காலத்திலையும் என்ன பொறுத்தவரைக்கும் நான் தான் பேசுவேன் நல்லா இருக்குன்னு நல்லா இருக்குன்னு நல்லா தியேட்டருக்கு போகாதேன்னு சொல்லியிருக்கேன் எந்த யூடியூபர் போய் சமாளிச்சு விமர்சனம் பண்றாங்க இந்த எவா சம்பள சமயம் நல்ல படம் நல்லா இல்லாத படத்துக்கு யாருக்கா நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்களா அந்த பாபா குற்றச்சாட்டை வாபஸ் வாங்கிங்க நீங்கள் நடு நடுத்த நீங்கள் நடித்த படமே வெளியே வரல அதுவும் எங்களுக்கு தெரியும் ஆனால் நம்ம நான் மௌங்காட்டேன்னு சொல்லிட்டீங்க நாங்களாம் இருக்கோம் இயா நீங்கள் கதை நடித்த படம் வந்துச்சா யார்கிட்ட கதை வருங்க இதெல்லாம் யாண்ட்டா என்ன பண்றேன் நான் எழுபத்தி ஒன்னு சாசி ஐம்பத்து ரெண்டு வயசு இதே தான் கழிச்சிருக்கேன் இதுல வேற ஜெயலலிதாவிட பயணிச்சிருக்கேன் வச்சிருக்கேன் பயணிச்சிருக்கேன் பண்ணி வச்சிருக்கங்க இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கும் அரசுக்கும் ஒரு ஒரு கேப் ஆகிப்போச்சு அந்த இடவெளியே நிரப்புங்க நீங்கள் ஏன் போய் பேச மாட்டீங்க நீ கூப்பிட்டா வர மாட்டாங்க நாளைக்கே தயாரிப்பால சங்கம் இயக்கநர் சங்கம் விநாயகர் சங்கம் லொட்டு லொஸ்சு எல்லாம் போய் சேர் நீங்கள் கூப்பிடுங்க உதவி சார் மனு உதவி செஞ்சாங்களே வர மாட்டேங்கு சொல்லுவார இதனை ஒரு பிறந்த வீடு அவருக்கு இன்னைக்கு துணை முதல்வர் பதவி கிடைச்சிட்டுனாலே அவர் நடிகருங்கிறனால தான் இல்லை நான் யாரா சொல்லுவோம் எல்லா அவருடைய தேர்தல் ரெண்டு தேர்தலையும் அவர்தான் தான் தனியாளா போய் திமுக பிரச்சாரம் பண்ணார் ஆனால் தான் அவருக்கு இந்த பதவி இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் மக்களுக்கு தெரியுது துணை முதல்வராக தெரியாது நடிகராக தான் தெரியும் அந்த அளவுக்கு இந்த தாய் வீடு இருக்கு நீங்க பேசுறது கூச்சப்படுறீங்க நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் கில்டு லொஸ்டு லொஸ்டு இதெல்லாம் வேண்டாம் எல்லாரும் ஒருங்கிணைத்து ஒரே குரலா நான் சொன்னது கமலா தியேட்டரையும் காசி தேட்டர்லையும் நூறுரூவா டிக்கெட்டு அன்னைக்கு ஃபுல்லாகுது நாலு ஷோ பண்ணாங்க நாலு ஷோ ஃபுல்லாகுது அப்போ என்ன அர்த்தம் ஒரு ரெண்டு தேட்டருக்காரங்க லீட் எடுத்து செய்கிறாங்க இல்லையா அதே மாதிரி நூறுரூவாங்கிற நூற்றம்பது ரூபா எம்ஜிஆர் நான் அடிக்கடி சொல்கிறேன் அதாவது சஃபேரு அப்புறம் கேசினோ இன்னும் அஞ்சாறு தேட்டரில் இங்கிலீஷ் படம் தான் போட்டே இருந்தாங்க அப்போது முக்தா சீனிவாசன் தான் தேவைப்படுத்தின தலைவர் நேராக பண்ணார் முதலில் ரெஞ்சாட்ட இந்த மைனர் நான் உடனே அவர் போட்டார் ஒரு வருஷத்துக்கு மூணு மாதம் தமிழ் படம் எல்லா தியேட்டரையும் திரையிடணும்னு ஜியோ போட்டார் அதுக்கப்புறம் தான் சாஃப்ட்வேரில் பில்லாக ரிலீஸ் ஆச்சு இந்த மாதிரி அரசுக்கும் நம்ம திரைப்பட தொழிலுக்கும் ஒரு அணுக்கமான நுணுக்கமான தொடர்பு இருக்கணும் இருந்தால் நிச்சயமா அந்த காலத்தில் ஏழு படம் வந்து ஏழு படம் ஓடலையா நீங்க தான் சொன்னீங்க ஏழு படம் ஓடிச்சுன்னு ஏழு படம் வந்து தியேட்டர் இருந்தது இல்லை எனக்கு தெரிஞ்சு ஒரே நாளில் தீபாவளியில் நாலு படம் பார்த்துருக்கேன் பிரச்சனை எம்ஜிஆர் நடிகை சிவாஜி நேசன் ஜெய்சங்கர் முத்துராமையா நாலு படம் பார்த்துருக்கேன் ஒரே நாளில் நாலு ஷோ அப்படிலாம் பார்க்கறதுக்கு ஜனங்க இருக்காங்க என்ன நீங்க சொன்ன மாதிரி எல்லாச்சும் கேவலம் முந்நூத்தறுபது ரூபா கொடுத்து ஒரு இந்த ஸ்நாக்ஸ் வாங்கினா ஒரு ஒரு நேரம் ஷோரை பார்த்து அளவுக்கு போகல இரநூத்தம்பது ரூபா முந்நூத்தறுவா அதெல்லாம் நீங்கள் தேட்டருக்காரனுக்கு உட்காந்து இதெல்லாம் குறைங்கப்பா இதெல்லாம் அதிகம் அவங்க செலவாகிறது செலவாதுண்டாங்க நான் என்ன திரும்ப சொல்கிறேன் காசி தேட்டர்லையும் கமலா தேட்டர்லையும் நூறு ரூபாய்க்கு போடுவதற்கு தயாராக இருக்கும் பொழுது நூற்றம்பது ரூபா அங்கே போது அவங்க தயாராக இருக்காங்களா சரி வேண்டாம் பெரிய படம் வரும்போது போட்டுங்கப்பா மீதி எத்து ஒரு வருஷத்தில் எத்தனை பெரிய படம் வருது பத்து வருமா அதுக்கு மட்டும் விட்டுங்க மற்ற பூரா நீங்க வந்து இந்த பாதி செல்லக்குட்டி படுத்தது கொடுங்கன்னு கேளுங்க தேட்டருக்கார மாட்டேன்னு சொன்னீங்களா இல்லாட்டி விநியோக மாட்டேன் போவாங்களா இல்லை அரசாங்க மாட்டேன்னு சொல்லுவாங்களா அதுவும் ஜிஎஸ்டி இருக்கு இல்லையா நூறுரூவா டிக்கெட்டில் ஜிஎஸ்டி இருக்கு இல்லாமல் இல்லை ரேஷியோ குறைவு அவ்வளோதான் அதனால நாம் உட்காந்துக்கிட்டு நாங்கள் தயாரிப்பாளர் சங்கம் நாங்கள் ஒரு ரூட்டில் போவோம் தயாரிப்பாளர் சங்கம் அவங்க ஒரு ரூட்டில் போவாங்க சின்ன தயாரிப்போல சங்கம் அவங்க ஒரு ரூட்டில் போவாங்கன்னா புரோக்கர்களுக்கு தான் வாழ்வார்கள் நான் தான் சொல்கிறேன் இன்னைக்கு ரெட் ஜெயிண்ட்டு மற்ற சன் பிக்சர்ஸ் இல்லைன்னா உடனே ஒரு பத்து நூறு தேட்டர் கிடைக்குமா ப்ரோக்ராம் தேடி போறீங்க ஏன் உங்கள் நேரடியாக தேட்டர் காரன்றங்கள பேசுறதுக்கு வசதி இல்லையா அதுக்கு ஒரு அமைப்பை அமைங்க தேட்டர் அதிபர்களும் பேசுவதற்கு ஒரு அமைப்பை நீங்களே அமைங்க யார் மாட்டேங்கு சொல்லுவாங்களா இன்னைக்கு அவங்க உக்காந்துட்டு ப்ரஸ் மீட் பண்ணுறாங்க எங்களுக்கு பத்தல இன்னும் ஏற்றி கொடு ஏற்றி கொடுதான் எங்க போய் ஏற்றி கொடுக்குறது ஒரு முறையில் இவ்வளோ நாடு இந்த என்னுடைய அறிவுரைகளை சொன்னேன் ஏன்னா என்ன காரணன்னா சிலர் சில விஷயங்கள் தெரியாமல் இருக்காங்க இந்த பேரரசுக்கும் சரி உதயகுமாருக்கும் சரி இந்த நான் இப்போ ரெண்டு தேட்டரில் ரூபாய்க்கு போடுறது தெரியுமான்னா தெரியாது அதுக்கு தான் பத்திரிக்காரம் தேவை ஏன்னா எல்லா இடத்துலையும் மேயம் வந்து யாருன்னா பத்திரிக்காரம் தான் ஆனால் நீங்கள் என்னடா தான் யூடியூபராங்க நல்லா இல்லாத படத்துக்கு கூட நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னு சொல்றீங்க அது நல்லது தானே இது எப்போ நான் அந்த நாகர்த்தையும் இருக்கேன் ஒரு படத்தை கிழக்கு தொங்க ஓட்டுருவேன் இன்னும் ஒரு நாலு பேர் போயிருக்காங்க பார்த்தவனே அண்ணே வணக்கண்ணே என்ன அப்படிம்பாங்க அப்படிப்பட்ட சூழ்நிலை யூடியூபர்கள் இன்னைக்கு எல்லா படத்தையும் பாராட்டி எழுதுறாங்கன்னா உற்சாகப்படுத்துங்க நீ நல்லா இல்லாத படத்துக்கு இல்லை இல்லை ஒரு தடவை பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த விமர்சனத்தை வைக்காதீங்க தயவு செஞ்சு பத்திரிகைகாரங்க எல்லாருக்கும் தெரியும் எப்படி விமர்சனம் எழுதுறது எப்படி விளம்பரம் வாங்குறது எப்படி ப்ராஜெக்ட் பண்ணுறதுன்னு தெரியும் அதனால் நீங்கள் தயசு உங்கள் சினிமாவில் நல்ல படம் எடுங்க ஓடுற படம் ஓடாத படம் ரெண்டு தானே இன்னைக்கு ஓடிடிங்கிற ஒரு தளம் இருக்குது அந்த ஓடிடி தளத்தில் பேசுங்க ஓடிடி தளம் நாலு தளம் இருக்கு இல்லையா அவங்ககிட்ட பேசுங்க முன்னாலேயாச்சும் சென்னை சென் தமிழ்நாடு ரிலீஸு இல்லைன்னா சிலோன் ரிலீஸு சிலோன் தான் விற்பனை அவ்வளவு விற்பனை என்ஜிஆர் பண்ண விடவும் சிலோன் தான் ஒரு நாள் ஓடும் திடீர்னு ஸ்ட்ரைட் பண்றான் மாட்டேங்கிறான் அவன் சவடி காமிச்சான் சோ அவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன உங்க பிரச்சனை சின்ன படங்கள் வாங்குங்க பேசுங்க அதுதான் உங்களுக்கு நன்மையை போய்க்கும் வியாபார சிலங்கள் இப்ப சினிமா தேட்டர்ல ஒரு வாரம் இப்ப எதுக்கு சினிமா தேட்டர்ல வந்து திடீர்னு மூணு நாள் சக்சஸ் மீட் வைக்காங்க தெரியுமா ஓட்ருப்படுத்துனும் சரி ஓட படுத்துனும் சரி மூணு ஆள் சக்ஸஸ் மீட் என்ன காரணம்னா ஓடிடி பிரச்சனை இருக்குது ஓடிடியில அந்த தளத்தில் இந்த சக்ஸஸ் மீட் வச்சா தான் நிறையா பப்ளிஷ்டி ஆகுதுங்கிறதுனால தான் இதெல்லாம் தயவு செஞ்சு நீங்கள் அதை யோசிங்க யோசிச்சு முடிவிடுங்க நன்றி வணக்கம்